ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க நான் புரட்டாசி விரதம் இருக்கிற வீட்டில் இவங்க செய்கிற வேலையை பாருங்க. குழந்தைக்கு கொடுங்க குழந்தை பொக்குன்னு போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே பெரிய ஆளும் சேர்ந்து சாப்பிட்டுக்குது. ஆ? என்ன ஒரு கொடுமை. கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதம் இருந்தால் தான் நல்லது. இங்கெல்லாம் அப்படி கடைபிடிக்கிறது இல்லை. யாரோ விரதம் இருந்தால் நம்மளுக்கு என்ன நான் பாடி சாப்பிட வேண்டியது அப்படின்னு சாப்பிட்டுக்கிறாங்க.
நீ சாப்பிடு ஆ
ஆ. ஏன் அப்படி?
ஏய் கடைசியாக வச்சிருக்கிறத சாப்பிட்டு நான்.
எப்படியும் உன்னால் கட்டுப்படுத்த முடியலைங்கிறிய மீனெல்லாம் பார்த்தா.
ம் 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 பரவாயில்ல
ஆனால் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டுக்க சொல்லிட்டேன். சாக் பீஸ் வாங்கினியா மணியே?
ம்
இப்போ மழையில் போய் நனைஞ்சிட்டு ரெண்டு பேரும் மீன். இது முதல் முறையே வாங்கிக்கிறாங்க ஃப்ரானு. நல்லா இருக்குதா?
தெரியலையே. நல்லா இருக்குதா?
முதல் முறையாக வாங்கிட்டு வந்திருக்குறாங்க சாப்பிட்டுக்கிறாங்க.
நல்லா இல்லையா
நல்லா இருக்குதாம்மா?
சாப்பிட்டு
சாக் பீஸ் இதாக இருக்குது பாரு.
ஓ பரவாயில்ல இருக்கு இருக்கு
ஐயோ அதில் எழுது அப்புறம் புதுசு எடுத்துக்கலாம்.
இருமா நான் வரேன்.
ஐம்பது ரூபா ஒன்று நாலஞ்சு இருக்குது ம்.
ஐம்பது ரூபாயா அதுக்கு நம்மளே வீட்டில் அடிச்சு செஞ்சுக்கலாம் மாட்டேங்குது.
மாமா
ஆனால் எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியாது நான் ப்ரான் சாப்பிட்டதே இல்லை.
சரி,
சுகாஸ் பக்கமாக வச்சு சாப்பிடு. பக்கத்தில் வந்து உட்காரு. வடக்கு ஒருத்தர் தெற்கு ஒருத்தர் கிழக்கு ஒருத்தர் உட்காந்தீன்னு எப்படி? நான் விரதம் இருக்கிறேன்ட்டு புதுசு புதுசாக வாங்கிட்டு வராங்க. மீன் ப்ரானு நண்டு காடை கவுதாரி எல்லாமே ஆ? கோலாகலமாக கொண்டாடுறாங்க இப்போ புரட்டாசியை.
ஏன் இவங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன் நான் ஏ கழுவிட்டுருந்தம்மா
ம், நான் ஆனால் நானே சொல்லிட்டேன் சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு தான் சொன்னேன். நம்ம விரதம் இருந்தால் ஏன் இவங்களையும் வேண்டாம்னு சொல் ஏன்னா நாலு வாரம் முடியறக்குள்ள நம்மளை நா நானூறு டைம் கேட்பாங்க. சாப்பிட்லாமா சாப்பிட்லாமா? எப்போ சாப்பிட்றது அப்படிம்பாங்க. அதனால சாப்பிட்டுக்குங்க அப்படின்ட்டு. அது எப்போ? புரட்டாசி தொடங்கி அதை ஃபஸ்ட்டு வாரத்தில் ஒரு டைம் மீன் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ மூணு வாரங்க முடிய போகுது இப்போ தான் வாங்கி சாப்பிட்றாங்க.
ஒரு வாரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம்லாம் சனிக்கிழமை வராது.
வெள்ளிக்கிழமையோட முடியுது.
ம்.
அப்புறம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் செய்ய முடியும்.
நான்
ஆ.
மீன் காட்டுமா மீன் காட்டு.
நல்லா சுத்தம் பண்ணிட்டு காட்டிக்கலாம்
இந்த இந்த வாரம் இந்த வாரம் சனிக்கிழமை இருக்குது புரட்டாசி.
இந்த வாரம் இருக்குது அடுத்த வாரம் நான் சொன்னேன் ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தடபுடலாம் போயிட்டு இருக்குது சாப்பிட்டு எல்லாரும்.